சென்ற ஆண்டு இதே நவம்பர்ல தான் 13ஆம் தேதி 3 நூல்கள் வெளியீட்டு விழா நடந்துச்சு. அப்போ நான் வந்து மைக் எடுத்து பேசலை, ஏன்னா எனக்கு பேச தெரியாது, எழுதி வச்சு தான் படித்தேன். சரி, இந்த தடவை அப்படி பண்ணக்கூடாது, கண்டிப்பாக பேசிடணும் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தோட நேற்று வந்து பயிற்சி மேற்கொண்டேன் பேசுறதுக்காக.
நல்லா நல்லா கண்ணாடிக்கு முன்னாடி
எப்படின்னா படிச்சுட்டு நம்ம என்ன பேச போறோம் அப்படின்னு யோசிச்ச உடனே ஒரே கொட்டாரி, திரும்ப திரும்ப கொட்டாரி கொட்டாரியா வருது. அப்போ அந்த பேச்சுக்கும் எனக்குமான தொடர்பு அவ்வளோதான். பேசுறதுங்கிறது என்னுடைய வாழ்க்கையில பிடிக்காத ஒன்றாதான் இருந்துட்டு இருக்கு. ஆனால் அதுக்கு ஒரு ஃப்ளாஷ்பேக் இருக்கு. நான் சின்ன வயசுல வந்து ரொம்ப வாயாடியா இருந்தா தான் எங்க அம்மா சொல்லி கேட்டிருக்கேன். ஆனா பள்ளி பருவத்துல வந்து எனக்கு புத்தகங்கள் படிக்கிறதுக்கான வாய்ப்புகள் எப்படியோ கிடைச்சிருச்சு. அதுக்கு காரணம் அந்த காலத்தினுடைய நல்ல ஆசிரியர்களா இருக்கலாம், அல்லது என்னுடைய குடும்பத்தினுடைய என்னுடைய அண்ணன்கள் 3 பேருமே அறிவுஜீவிகள். ஒருத்தர் பெரிய நாவலாசிரியர், இன்னொருத்தர் கவிஞர், இன்னொருத்தர் நாடகத்துல நடிக்கிற நடிகர். அந்த சூழல் கூட என்ன
பேர் சொல்லுங்க, பேர் சொல்லுங்க, பேர் சொல்லுங்க.
அதை எடுத்தோம்னா அது ஒரு தனி சேனலா போகும். அவ்வளோதான், 3 அண்ணன்கள், அவ்வளோதான் போதும்னு நினைக்கிறேன். அது அதில் ஒருத்தர் தான் வந்திருக்காரு, இன்னொருத்தருக்கு ஒரு ஆக்சிடென்ட் ஆனாலும் அவர் வரல. இதுதான் காரணம்னு நினைக்கிறேன். அதுவும் படித்த புத்தகங்களெல்லாம் வந்து ஒரு சாதாரண காமிக்ஸ் அந்த மாதிரிலாம் இல்லை, ரொம்ப நல்ல எழுத்தாளர்கள். காண்டேகருடைய நூல்கள், அப்புறம் ருஷ்ய எழுத்தாளருடைய நூல்கள், கார்கியினுடைய தாய், அப்புறம் ரகுராம், பெயர்கள் மறந்துட்டா கூட நல்ல நல்ல நூல்கள், காண்டேகர் அவங்களும் ரொம்ப நல்ல எழுத்தாளர்கள், ஜெயகாந்தன், இப்படிப்பட்ட நூல்கள் படிக்கிறதுக்கான வாய்ப்புகள் எனக்கு கிடைச்சிச்சு. இப்போ அந்த நூல்களை படிக்க படிக்க நான் என்ன ஆயிட்டேன்னா, இந்த சமூகத்திலிருந்து நான் வந்து விலகி விலகி போக ஆரம்பிச்சேன். அந்த இள வயதிலேயே இவங்க கிட்ட பேசுறதுக்கு எனக்கு எதுவுமே கிடையாது, என்னுடைய எண்ணங்கள் வேற, இவங்க வேற அப்படிங்கிற மாதிரி நான் என்னோட இருந்தவங்க எல்லாம் என்ன பண்ண விலைக்கு பார்க்க ஆரம்பிச்சிட்டேன். அது மட்டும் இல்லாம இந்த எழுத்தாளர்கள் வந்து எழுதிட்டு இருக்காங்களே, அவங்க எழுதிக்கிட்டே இருப்பாங்க காலம் பூரா அப்படின்னு நான் நினைக்கிறேன். கொஞ்ச காலம் வரைக்கும் எழுதுவாங்க, அதுக்கப்புறம் என்ன ஆகும், அவங்களுடைய கருத்துக்கள் பரவலா போய் சேரும், மக்களுக்கெல்லாம் ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தும், ஒரு பெரிய புரட்சி வரும், போராட்டம் வரும், இந்த சமூகம் நம்ம வெறுக்கிற இந்த சமூகம் வந்து டோட்டலா மாறிடும் அப்படிங்கிற எண்ணம் அந்த வயசுல எனக்கு இருந்துச்சு. ஆனா அதெல்லாம் பொய்யாய் பழங்கனவாய் போயிடுச்சு. இப்ப நான் படித்த அந்த எழுத்தாளர்கள்ல நிறைய பேர் உயிரோட இல்லை. இப்ப இயேசுவின் தோழன், அப்புறம் குருதி புனல் அப்படின்னு எழுதின இந்திரா பார்த்தசாரதி கூட ரொம்ப வயதாயிருக்காரு. அப்ப என்ன ஆச்சுன்னா என்னுடைய நம்பிக்கைகள் வந்து தகர்ந்துருச்சு. அதனால பேச்சு எழுத்து அப்படிங்கிறது பயனில்லை அப்படிங்கிற மாதிரி ஒரு மனசுல உருவாயிருச்சு. அதுக்கப்புறம் 17 வயதுல எனக்கு திருமணம். அது வந்து நான் காதல் திருமணமோ அல்லது நான் விரும்பி வேணும்னு சொன்ன திருமணமோ கிடையாது. அந்த காலகட்டத்துல வந்து அந்த வயசுல வந்து திருமணம்ங்கிறது ஒரு சமூக கடமையா இருந்துச்சு. அதை வந்து எங்க பெற்றோர் செஞ்சாங்க.
ஆனா அந்த வயசுல எனக்கு வந்து அம்பேத்கர் தெரியாது, ஃப்ராய்டை தெரியாது, அப்புறம் பாரதிதாசனுடைய பெண்ணிய கருத்துக்கள் தெரியாது, அப்புறம் இவர் பெரியார் கூட தெரியாது. ஆனா கூட திருமணம் ஆகி போன அந்த சில நாட்கள்லேயே, ஒரு 2-3 நாட்கள்லேயே வந்து இந்த திருமணமும் இந்த வாழ்க்கையும் எனக்கு பொருத்தமானது அல்ல அப்படிங்கிறத என்னுடைய மனசுல வந்து ஆழமா பதிஞ்சிருச்சு. இதுக்கு நான் ஏற்புடையவள் கிடையாது, இந்த மாதிரி ஒரு வாழ்க்கை எனக்கு வேண்டாம் அப்படிங்கிற மாதிரி போராட தொடங்கிட்டேன் 2-3 நாட்கள்லேயே. இது 70களில் நடந்தது. இது அப்படிப்பட்ட அந்த காலகட்டத்துல ஒரு பெண் திருமணமாகி போனோடனே எனக்கு திருமண வாழ்க்கை வேண்டாம் அப்படின்னு சொன்னா அம்மா அம்மா வந்து வீட்டுல இருந்துக்கோன்னு சொல்ற மாதிரி பெற்றோர்கள் இருக்க முடியாது. அது மட்டும் இல்லாமல் என்னோட குடும்பம் வந்து ரொம்ப ஏழ்மையான குடும்பம். ஒரு கடமையை முடிச்சு கொடுத்த பிறகு அவங்க திரும்பவும் என்னை எடுத்துக்கிறதுக்கு ஒரு பொருளாதார ரீதியாகவும் அவங்களால முடியாது. அப்ப கூட என்னுடைய அண்ணன்கள், என்னுடைய பெரிய அண்ணன் உடுமலை சந்திரன் பேர், அவருடைய பேரு, அவர் என்ன சொன்னாங்கன்னா, பரவாயில்ல உனக்கு பிடிச்சிருந்தா வாழ்ந்துக்கோ, இல்லைன்னா வந்துடும், ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படின்னு சொன்னாங்க. அந்த சொல்ற அளவுக்கு அவங்களுக்கு அந்த அந்த அறிவு தெளிவு இருந்துச்சு. அதுக்கப்புறம் ஒரு 10 ஆண்டுகள் போராடி 2 குழந்தைகளோட நான் வெளியில வந்துட்டேன். அந்த வாழ்க்கைக்கு பந்தாடப்பட்டேன். இங்க போனா இவங்க சொல்லுவாங்க, அங்க போனா அந்த வாழ்க்கை வாழ முடியாததா இருக்கும். அதுக்கு காரணம் நான் இல்லை, எல்லா பெண்களுக்கும் அப்படிதான் இருந்துச்சு. பட் அவங்க வந்து அதுக்கான மோல்டு பண்ணப்பட்டிருந்தாங்க. எப்படியாவது வெளிப்படுத்தணும், அப்பதான் வந்து நான் நானா இருக்க முடியும் அப்படிங்கிற மாதிரி ஒரு எண்ணம் தொடர்ந்து வந்துகிட்டே இருந்துச்சு. அப்பதான் நாங்கள் அவர்கள் அல்ல அப்படின்னு ஒரு கவிதை தொகுப்பு வந்து வெளியிட்டேன். இது வந்து 2005. அந்த கவிதை தொகுப்பு வெளியிடும் போது என்னுடைய தங்கை நிர்மலாவுடைய, இப்ப இவ்வளவு நேரம் தொகுப்புரை சொன்னாங்க இல்லையா, அவங்களுடைய அம்மா என்னுடைய தங்கை வந்து லலிதா வந்து புதிய பெண்ணியம் அப்படின்னு ஒரு பத்திரிகை நடத்திட்டு இருந்தாங்க. இப்ப அவங்களுடைய வாசகர்கள் ஒரு இருந்ததுல ஒரு 300 பேரை நான் தேர்ந்தெடுத்து அவங்களுக்கு என்னுடைய அந்த நூலை அனுப்பி வச்சேன். மிகச்சிறந்த வரவேற்பு, நிறைய பாராட்டு கடிதங்கள், நிறைய தொலைபேசியில் பேசினாங்க. எனக்கு ரொம்ப மகிழ்ச்சியா இருந்துச்சு. எழுத்தாளர் சுஜாதா கூட தன்னுடைய ஆனந்த விகடனில் ஒரு தொடர்ல வந்து எனக்கு பிடித்த கவிதை அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கவிதை, நீயுமா பாரதி விடுதலையை பாட நாங்கள் குனிந்து கும்மி அடிக்க வேண்டுமா அப்படின்னு நான் ஒரு கவிதை அப்ப எழுதியிருந்தேன். அதை அவர் எனக்கு பிடித்த கவிதை அப்படின்னு போட்டிருந்தாரு. அப்புறம் உடுமலை GVG கல்லூரியினுடைய தமிழ்துறை தலைவர் நினைக்கிறேன், அவங்க தமிழ்பாவை அப்படிங்கிறவங்க வந்து என்னுடைய கவிதைகளை வந்து அவங்க பாடத்திட்டத்தில் சேர்த்துனாங்க. அதெல்லாம் உணர்வுபூர்வமாக எழுதுனது, பெரிய மெனக்கெட்டு இப்போ மாதிரி தான் ரொம்ப மெனக்கெடுதலோட கவிதை எழுதணும் உட்கார்ந்தெல்லாம் எழுதுனதில்லை. என்னுடைய உணர்வுகளை கொட்டி அதை ஒரு வரி வடிவமாக்கி போட்டுருவேன். அது கவிதையா கவிதை இல்லையாங்கிறது என்னுடைய கவலை கிடையாது. நான் சொல்லணும், அது மற்றவங்களுக்கு புரியணும், அது மட்டும்தான் என்னுடைய எண்ணமா இருந்துச்சு. அப்புறம் இப்படியெல்லாம் பாராட்டுகள் வந்துச்சு. இதெல்லாம் வந்தனால வந்து எனக்கு மறுபடியும் கவிதை எழுதணும், நிறைய பேசணும் அப்படிங்கிற எண்ணம் எல்லாம் வந்துடல. இது 2005 நடந்துச்சு. அதுக்கப்புறம் 2016 வரைக்கும் ஒண்ணுமே செய்யல, ஒரு சராசரி வாழ்க்கை, என்னுடைய குடும்பம், என்னுடைய குழந்தைகளோட இருந்துட்டு இருந்தேன். என்னாச்சுன்னு கேட்டா 2016 என்னுடைய மகன் வந்து என்ன முகநூலில் வந்து எனக்கு ஒரு அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணி நீங்கள் நினைக்கிறத அதில் எழுதுங்க அப்படின்னு சொல்லி சொன்னார். அதுக்கப்புறம் ஜனவரியிலிருந்து சென்ற ஆண்டு தான், அது வரைக்கும் எனக்கு எழுத்தும் கிடையாது பேச்சும் கிடையாது, என்னுடைய வாழ்க்கை உண்டு நான் உண்டுன்னு எனக்கு தெரிஞ்சவங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும். அப்படிதான் இருந்துட்டு இருந்தேன். அப்புறம் முகநூலில் வந்த புதுதில் வந்து நான் என்ன பண்ணேன், சில படங்களை போட ஆரம்பித்தேன். நிலவு மேக மறைக்கிறது, அப்புறம் சில பூக்கள், அப்புறம் சில குழந்தைகளுடைய சிரிப்பு, இப்படி போட்டுட்டு இருந்தேன். ஆனால் லைக்ஸே வரல. அப்புறம் என்னுடைய மகள்கிட்ட கேட்டேன், ரமணன் பதிவு போட்டால் எக்கச்சக்கமாக நூற்றுக்கணக்கில் லைக்ஸ் வருது, நான் போட்டால் எதுவுமே வரமாட்டேங்குது அப்படின்னு சொன்னேன். அப்போ அவங்க சொன்னாங்க, நண்பர்கள் இருக்கவங்களுக்கு தான் லைக்ஸ் வரும், உங்களுக்கு அது வர்றதுக்கான வாய்ப்பே கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு நிர்தாட்சணியமாக சொல்லிட்டாப்புல. எனக்கு லைக்ஸ் வராது, ஏன்னா நண்பர்கள் கிடையாது. சரி, இப்படியே இருந்துச்சு. அப்புறம் என்ன ஏரியாம ஃப்ரெண்ட் ரெக்வஸ்ட்னு ஒன்று வரும் ஃபேஸ்புக்கில். அது யாரு எவருன்னு பார்க்காம நான் என்ன பண்ணுவேன்னா எல்லாத்தையும் அக்செப்ட் பண்ணி அக்செப்ட் பண்ணி ஒரு மூலையில ஒரு கணிசமான நண்பர்கள் சேர்ந்துட்டாங்க, எனக்கும் தெரியாம.
எல்லாரும்
அதில் டைம் லைன் என்ன, மெசஞ்சர் என்ன, ஒண்ணுமே தெரியாது முகநூல் நுழைஞ்ச புதுசுல. அப்புறம் ஒரு நாள் எதேச்சியா நானும் என்னுடைய பேத்தி என்னுடைய அறையில ஒரு கட்டில படுத்துக்கிட்டு நைட்டியோட நானும் அவளும் சேர்ந்து நல்லா சிரிச்சுட்டு ஒரு புகைப்படத்தை நல்லா வந்துருந்துச்சு. உடனே அது பதிவு போட்டேன். அது அந்த பைப்பரா ஃபேமிலியில் வர்ற மாதிரி இந்த சந்து முந்துல இருந்தெல்லாம் எலிகள் வருமே, அந்த மாதிரி நிறைய லைக்ஸ் வந்துச்சு அந்த படத்துக்கு.
சந்து பத்துல எல்லாம் எலி வரும்.
அப்ப நான் என்ன பண்ணேன், தேடி தேடி ஆல்பத்துல இருந்து என்னுடைய நல்ல படங்கள் எல்லாம் போட ஆரம்பிச்சேன் வரிசையா. நான் மட்டும் இல்லை, என்னுடைய அக்கா பொண்ணு, தங்கச்சி பொண்ணு எல்லாத்தையும் போட ஆரம்பிச்சேன்.
எப்படி சேகர்?
அப்புறம் நிறைய லைக்ஸ் வர ஆரம்பிச்சு. ஓ, இதுதான் வழி நினைச்சு போட்டுட்டு இருக்கும்போது அப்போ என்ன ஆச்சுன்னு கேட்டீங்கன்னா, நான் இங்க வந்து இந்த புகைப்படங்கள் போட்டு லைக்ஸ் வர அதே நேரத்துல அதுல மெசஞ்சர்னு ஒண்ணு இருக்கான் உள்டக்கு. அதுல என்ன ஆகுதுன்னா, நான் எதேச்சியா ஒரு வட்டமா ஒரு முகம் வரும், அதை தட்டி பார்த்த உடனே உள்ள பாத்தீங்கன்னா வெறும் ஆபாச படங்கள், உடல் உறவு காட்சிகள். ஏன்னா நான் செய்யறதுக்கு எதிர்வினை வந்து அங்க அப்படி வந்திருக்கு. ஓ, இந்த பொம்பளை ஏதோ படங்களா போடுறாங்க, நம்ம அதுக்கு இப்படின்னு தெரிஞ்சிச்சு. அதுக்கப்புறம் தான் பிளாக்கிங் அப்படின்னு ஒண்ணு இருக்கிறத கத்துக்கிட்டு அதையெல்லாம் பிளாக் பண்ணேன்.
நல்லது.
கொஞ்சம் கொஞ்சமா முகநூல் வந்து ஓரளவுக்கு எனக்கு வசப்பட்டுச்சு. இதுதான் இதுதான் அப்படின்னு தேர்ந்தெடுத்து தான் நண்பர்களை சேர்த்திக்கணும் அப்படிங்கிறதெல்லாம் அப்பதான் தெரிய ஆரம்பிச்சிச்சு. ஏன்னா எனக்கு வெளி உலக பழக்கம் வந்து ரொம்ப குறைவு, அதான் சொல்ல வர்றேன். அப்புறம் என்னாச்சுன்னு சொன்னா, இப்படியே முகநூலில் பார்த்துட்டு இருக்கும்போது திடீர்னு சில பதிவுகளை பார்ப்பேன். அது என்னன்னா, பெண்களை வந்து எப்படின்னா இவங்களுடைய தாட்டோடு இருக்கவங்க, நம்ம ஏஇஓ மேடத்தினுடைய தாட்ஸோடு இருப்பாங்கன்னு நினைக்கிறேன். அவங்க என்ன சொல்லுவாங்கன்னா, அவங்க சமையல் அறையினுடைய கரப்பாம்பூச்சிகள், அழுக்கு படிந்த கரப்பாம்பூச்சிகள் அப்படின்னு சொல்லிட்டு தேவையில்லாம பெண்கள் அப்படி வம்புக்கெடுத்து பதிவுகள்லாம் வந்திருக்கும். அப்போ என்னுடைய ரௌத்திரம், நான் ஏற்கனவே பாரதி அந்த ரௌத்திரம் வந்து என்ன பண்ணுவேன்னா, சில கவிதைகளை எழுதி நானும் பதிலுக்கு போடுவேன். அது அவங்களுக்கு போய் சேர்ந்துச்சா, அது அவங்களை திருத்திச்சா, அதெல்லாம் என்னுடைய இது கிடையாது. அதுக்கு ஒரு பதில் kavithai போட்டாகணுங்கிற ஒரு கோபத்துல போடுவேன். அது பார்த்தீங்கன்னா என்னுடைய ஆடவும் பள்ளு பாடவும் அப்படின்னு ஒரு நூல் இருக்கு, அதுல அந்த கவிதைகளை நீங்க படிக்கலாம். அதை பார்த்தீங்கன்னா. அப்புறம் இப்போ இவங்க பேசுனவங்களுக்கெல்லாம் நான் பதில் பேச ஆரம்பிச்சுன்னா அது ஒரு பெரிய லாவணியா போயிடும். அது எதுவும் நான் பேச தயாரா இல்லை. அப்புறம் என்னாச்சுன்னு கேட்டீங்கன்னா, இன்னொரு நாள் இன்னொரு காலகட்டத்துல ஒரு பெண் வந்து தன்னுடைய நிர்வாண புகைப்படம் வந்தது அப்படிங்கிறதுக்காக வந்து தற்கொலை பண்ணிக்கிட்டாங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு செய்தி வந்துச்சு. அது வந்தோடனேயே முகநூல்ல பார்த்தா நிறைய வேண்டுகோள்கள் ஆண்கள் தரப்புல இருந்து, சகோதரிகளே நீங்க உங்க புகைப்படங்களை போடாதீங்க, தயவு செய்து போடாதீங்க அப்படின்னு நிறைய வந்துச்சு. காவல்துறை அதிகாரிகள் கூட சில பேர் வந்து முகநூல்ல வந்து படம் போடாதீங்க அப்படிங்கிற மாதிரி வேண்டுகோள் விடுத்திருந்தாங்க. நான் என்ன கேட்கிறேன்னா, அபூர்வமா கொஞ்ச நாளைக்கு பிறகு பெண்கள் இப்ப வெளியில வந்து வர ஆரம்பிச்சிருக்காங்க. இப்ப அவங்களுக்கு ஏதாவது பிரச்சனை வந்தா நீங்க போங்க, நாங்க இருக்கிறோம் உங்களோட. இப்ப அங்கங்க ஏதாவது ஆண்கள் இருக்கனால தானே அவங்களுக்கு ஓரளவுக்கு பாதுகாப்பு. அதே மாதிரி பெண்களும் நிறைய வாங்க, அப்ப உங்களுக்கு பாதுகாப்பு கிடைக்கும். அவங்கள மறுபடியும் கற்காலத்துக்கு பிடிச்சிருக்கிற மாதிரி காரியங்கள் பண்ணக்கூடாது அப்படிங்கிற மாதிரி ஒரு பதிவு போட்டிருந்தேன். அது மட்டும் இல்லாம நிர்வாணங்கிறது என்ன அவ்வளவு ஒரு தற்கொலை தூண்டக்கூடிய அளவுக்கு மோசமான விஷயமா? இப்போ யாதும் ஊரே யாவரும் கேளீர் அப்படிங்கிற ஒரு பாரம்பரியத்துல வந்தவங்க நம்ம. யாவரும் கேளீர் அப்படின்னா நம்முடைய சொந்த சகோதரிகள் தானே. நிர்வாணத்தை விற்று அவங்க வாழ்க்கையை கஞ்சி குடிக்க வேண்டிய நிலையில் இன்னும் எத்தனையோ பெண்கள் இங்க இருக்கும்போது உங்க நிர்வாணத்துக்கு மட்டும் நான் அவ்வளவு ஒரு மகத்துவம். உண்மைதான், நிர்வாண பணம் வந்தா நமக்கு வருத்தமா தான் இருக்கும். அதுக்காக என்ன தற்கொலை பண்ணிக்க வேண்டிய அவசியம் என்ன அப்படிங்கிற மாதிரி ஒரு பதிவு போட்டிருந்தேன். அது மட்டுமல்ல, அந்த போட்டதுக்கு அப்புறம் என்னுடைய மகள் அப்புறம் என்னுடைய குடும்பத்தை சார்ந்த பெண்களுக்கெல்லாம் நான் ஒரு வாட்ஸ்அப்ல ஒரு ரெக்வஸ்ட் கொடுத்து அவங்களுடைய புகைப்படங்களை எல்லாம் வாங்கி தினம் ஒரு அவங்களுடைய புகைப்படமும் அதுக்கு கீழே ஒரு கவிதையும் அப்படின்னு போட ஆரம்பிச்சேன். அதுல வந்து அந்த கவிதைகள் எது உதவியா இருந்துச்சுன்னா, நாங்கள் அவர்கள் அல்ல அப்படின்னு நான் எழுதியிருந்தேன் இல்லையா, அந்த கவிதை நூல்ல இருந்து ஒவ்வொரு கவிதையும் போட்டேன். இப்ப வந்து என்னுடைய நண்பர்கள் மட்டும் ரொம்ப தெளிவானதா இருந்துச்சு. இன்னும் சொல்லப்போனா பெண்களை விட பெண்களுடைய இதுக்காக பேசுறவங்களாகவும் அதை ரொம்ப ரசிக்கிறவங்களாகவும் இருந்தாங்க. அந்த மாதிரி ஒரு நிலைமை உருவாயிருச்சு. ஒரு நாளைக்கு 300 லைக்ஸ் 400 லைக்ஸ், ஒரு அழகான பெண்ணு அதுக்கு தகுந்த ஒரு கவிதை அப்படின்போது அதெல்லாம் ரசிச்சாங்க. நிறைய பாராட்டுகள் வந்துச்சு. அதுல ஒரு கவிதை கூட எனக்கு ஞாபகம் இருக்கு. அன்று அரண்மனை அந்த புறங்களில் ஆண்டுக்கு ஓர் இரவு அரசன் தரும் அரை முத்த சுகத்துக்காக ஏங்கியே காத்திருந்தவர்கள் அவன் இறந்த போது உணர்வு பூர்வமாக பிராக்கெட்ல ஒரு ஆச்சரிய குறி போட்டு உடன்கட்டை ஏறிய உத்தமிகள் பத்தினிகள் யார்? பெண்கள். ஆனால் நாங்கள் அவர்கள் அல்ல அப்படின்னு வர்ற மாதிரி ஒவ்வொரு கவிதையிலையும் நாங்கள் அவர்கள் அல்ல அவர்கள் அல்லன்னு வர்ற மாதிரி தொடர்ந்து கவிதைகள் போட்டு அதுக்கு நிறைய பாராட்டுகள் இருந்துச்சு. இப்ப இந்த லைக்ஸ் வந்தோடனே ஒரு சந்தோஷம் கூடவே வரும் இல்லையா, முகநூல்ல இருக்க எல்லாத்துக்குமே தெரியும். நான் என்ன பண்ணேன், ஒவ்வொருத்தருக்கும் தனித்தனியா நன்றி சொல்றதுங்கிறது முடியாது. அதனால இரவு நேரத்துல என்ன பண்ணுவேன்னா, இத்தனை பேர் இத்தனை லைக்ஸ் கொடுத்துருக்கீங்க, எனக்கு தனித்தனியா நன்றி சொல்ல முடியல, அதனால ஒட்டு மொத்தமா எல்லாருக்கும் நன்றியும் இரவு வணக்கமும் அப்படிங்கிற மாதிரி பதிவு போட்டு கீழே வந்து இதுக்கு தயவு செய்து லைக்ஸ் போடாதீங்க அப்படின்னு போட்டேன். கேட்டா தானே அதுக்கும் நிறைய லைக்ஸ் போட ஆரம்பிச்சாங்க. சரி, இந்த இவ்வளவு லைக்ஸ் வீணடிக்க கூடாதுன்னு சொல்லிட்டு இன்று படித்ததுன்னு சொல்லிட்டு அவருக்கெல்லாம் தெரியும், தினமும் வந்து பார்க்கிறவர் எல்ஐ சிவகுமார் இல்லைங்களா. அதுக்கு நான் என்ன பண்ணுவேன்னா நல்ல கருத்துக்களை எடுத்து தினமும் போட்டு இன்று படித்ததுன்னு போட்டு கீழே இனிய இரவு வணக்கமும் நன்றிகளும் போட ஆரம்பிச்சேன். அதுல வந்து அந்த எனக்கு முக்கியமா உதவுன நூல்கள் எடுத்துக்கிட்டா இன்றைய காந்தி, ஜெயமோகனுடைய இன்றைய காந்தி, அப்புறம் பின்தொடரும் நிழலின் குரல்கள், கம்யூனிஸ்டை பத்தி அவர் விழாவாரியா இது பண்ணியிருப்பாரு அது, அப்புறம் பிரபஞ்சனுடைய பெண், அப்புறம் பிரேமான்னு சொல்லிட்டு நிறைய நல்ல நல்ல நூல்களை தேடி எடுத்து படிச்சு அதில் நான் போட ஆரம்பிச்சேன். இப்படி அதையும் வீணடிக்காம என்னால் முடிஞ்ச வரைக்கும் கருத்துக்களை சொல்ல ஆரம்பிச்சேன். இப்படியே போயிட்டு இருந்ததுனால எனக்கு நாளாக ஆக ஒரு 250 கவிதைகள் சேர்ந்துருச்சு. அப்ப அந்த டைம்ல எனக்கு புக்கு போடணுங்கிற எண்ணம் இல்லை. இவங்க அம்மா, என்னுடைய தங்கை வந்து அந்த புதிய பெண்ணை நடத்திட்டு இருந்தவங்க எதிர்பாராத விதமா இறந்துட்டாங்க. இறக்கிறதுக்கு முன்னால அவங்க எனக்கு ஒரு கடிதம் எழுதியிருந்தாங்க. அக்கா, நீ வந்து வாரத்துக்கு ஒரு கவிதை எழுதணும், வருடத்துக்கு ஒரு கவிதை நூல் கொண்டு வரணும், நானும் நீயும் சேர்ந்து அந்த நூலை வெளியிடணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுடைய கடைசி கடிதத்தில் எழுதியிருந்தாங்க. ஆனா அதை செய்யறதுக்கு அவங்க இல்லை. அந்த சமயத்துல நான் அது ஒரு கடமையா எடுத்துட்டு ஒரு கவிதை நூல் கொண்டு வரணும் அப்படின்னு நினைச்சேன். 250 பக்கம் அப்படிங்கும்போது ரொம்ப பெரிய நூலா இருக்கும், அதை பிரிச்சு 3 நூலா போடுங்க அப்படின்னு சொல்லிட்டு சுரேஷ் தோழர் வந்து ஐடியா கொடுத்தாரு. அதே மாதிரி 3 நூலா கொண்டு வந்தோம். அதுதான் சென்ற ஆண்டு வந்து இந்த மாதிரி விழா நடத்துனது. அவர் எழுத்தாளர் பிரபஞ்சன் வந்து அவர் நான் மறக்கவே முடியாது. ஒரு நூலுக்கு முன்னுரை எழுதி கொடுத்ததோட இங்க வந்து மிகச்சிறப்பான ஒரு ரொம்ப ஆத்மார்த்தமா அறிமுகமே இல்லாத எனக்கு வந்து அவ்வளவு பாராட்டுக்கள். அப்புறம் முன்னுரை எழுதி கொடுங்கன்னு சொன்னோன்னா அது என்னுடைய கடமை அப்படின்னு சொல்லிட்டு எழுதி கொடுத்தாரு. அதெல்லாம் நான் மறக்கவே முடியாது. இப்படியெல்லாம் நிகழ்ந்த பிறகு மீண்டும் தொடர்ந்துச்சு. இப்படியே எழுதுறதுங்கிறது எனக்குன்னு ஒரு வட்டம் உருவாயிருச்சு இல்லையா? தினம் எழுத எழுதுதான் இப்போ மறுபடியும் இந்த 3 தொகுப்புகள். மற்றபடி அந்த எழுத்தின் பேர் இருக்கிற வெறுப்போ அல்லது பேச்சின் பேர் இருக்கிற வெறுப்போ எனக்கு ஒன்றும் போயிடல, இன்னும் அது அப்படியே இருந்துட்டு தான் இருக்கு. அதுக்கு என்ன காரணம்னு கேட்டீங்கன்னா, இந்த பதின் பருவத்திலேயே ஒரு நல்ல சமூகம் உருவாகும், அது எழுத்துக்கள் தான் உருவாக்கும் அப்படிங்கிற மாதிரி ஒரு எண்ணம் மனசுல இருந்துச்சு. பட் அது இல்லை அப்படிங்கிறது வந்து தெளிவா தெரிஞ்சிருச்சு. இப்ப என்னுடைய வயதும் கூட ஒரு காரணம்னு சொல்லலாம். எனக்கு இனி இருக்கிற சொற்ப நாட்கள்ல வந்து எந்த நம்பிக்கைக்கான முகாந்திரமே கிடையாது. அப்படி இருக்கும்போது எழுத்தா பேச்சா அப்படிங்கிறது ஒரு இது, அது ஒரு என்ன சொல்றது, இவ்வளவு ஆவேசமா இவங்கள மாதிரியோ எழுதித்தான் தீரணுமோ அப்படிங்கிற மாதிரி எல்லாம் எண்ணம் இல்லை. ஆனா இந்த இளைஞர்களுக்கு வந்து பெரிய எதிர்காலம் இருக்கு. அவங்க முன்னால நீண்ட நெடிய ஆயுள் இருக்கு. அது மட்டும் இல்லாம மிகப்பெரிய ஆயுதமான அறிவியல் அவங்க கையில இருக்கு. அறிவியல் நினைச்சா எதையும் செய்ய முடியும், அதிரடியா மாத்தி காட்ட முடியும். அந்த அறம் படம் பத்தி சொன்னீங்க இல்லையா, அதுல அறிவியலை வந்து ஏவுகணைகளை வச்சு வேற்று கிரகங்களுக்கு போய் இன்னும் குடியேற முடியுமா அப்படின்னு பாக்குற அந்த அறிவியல் வந்து ஒரு குழந்தை ஒரு குழிக்குள்ள விழும்போது வெறும் ஒரு கயித்தை வச்சுட்டு நிக்கிற அளவுக்கு தான் நம்ம அரசாங்கமும் அறிவியலை பயன்படுத்துறாங்க. பட் அதுக்கு என்ன காரணம்னா மனம் இல்லை, அந்த அறம் சார்ந்த மனம் இல்லை. அந்த மனம் தான் வேணும். அது எப்படின்னா கல்வியிலேயே கொண்டு வரணும். எப்படி ஒரு கட்டாய இராணுவ பயிற்சிங்கிறத சில நாடுகள்ல வச்சிருந்தாங்களோ அதே மாதிரி சமூக சம்பந்தப்பட்ட சிந்தனைங்கிறத நம்ம குழந்தைகளுக்கு வந்து ஒரு கட்டாயமாக்கணும். ஒரு கல்வியாளராக நான் அதை தான் நினைக்கிறேன். அப்படி செஞ்சா மட்டுமே இந்த சமூகம் நம்ம மாறுறதுக்கான நம்பிக்கைகள் இருக்கு. இப்ப எங்க காலத்துல வந்து இந்த நல்ல சமூகங்கிறது ஒரு உட்டோப்பிய கனவா இருந்துச்சு. ஏன்னா அது நடக்கவே நடக்காத ஒரு விஷயம், கனவா மட்டும் கண்டுகிட்டு இருக்கலாம் அப்படின்னு இருந்துச்சு. ஆனா இப்ப அப்படி இல்லை, அறிவியல் இருக்கு. இப்போ நம்ம பக்கத்து நாடுகள் எடுத்துல சிங்கப்பூர் எடுத்தா ஓரளவுக்கு ஒரு மனிதனுக்கு தேவையான வசதிகள் எல்லாம் அந்த நாடு உருவாக்கி கொடுத்துருக்கு. ஒரு தனி மனிதன் நினைச்சு உருவாக்கி இருக்காரு. அப்புறம் ஜப்பான் எடுத்துக்கிட்டா பல ஆண்டுகளுக்கு முன்னாலே அங்க சுபிட்சம் வந்துச்சுன்னு சொல்றாங்க. அங்க மக்களுடைய சராசரி ஆயுள் வந்து 95ங்கிறாங்க. அவங்களுக்கு பணத்தை வச்சுட்டு என்ன செய்ய முடியாது, என்ன செய்யறதுன்னு தெரியாம அமெரிக்காவில வந்து கல்வித்துறையில வந்து இன்வெஸ்ட் பண்றாங்களாம். அப்புறம் தங்களுடைய கழிப்பறைகளை வந்து திரும்ப திரும்ப மாத்தி மாத்தி வெவ்வேறு விதமா போட்டுட்டு அவங்க பொழுது போக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்றாங்க. அப்போ ஒரு சுபிட்சங்கிறது நம்மளால முடியும், அதுக்கு மனசு வைக்கணும். இளைஞர்கள் நிறைய பேர் அதுக்கு வரணும், அரசியலுக்கு வரணும். அப்புறம் பெண்கள், நிறைய சொன்ன மாதிரி பெண்கள் வந்து பெண்களாவே, அவங்க சொன்ன மாதிரி அடுப்படி பெண்களால அடுப்படியும் பிள்ளை பெற்றுக்கிறதும் அந்த சுயநலம். இப்போ நம்ம ஒரு குடும்பத்துல வந்து 2 உறுப்பினர்கள் வந்து நோய்வாய்ப்பட்டிருக்காங்க, உயிருக்கு போராடிட்டு இருக்காங்க, நம்மளால சந்தோஷமா இருக்க முடியுமா? முடியவே முடியாது. அந்த மாதிரிதான் இப்போ நம்ம சமூகத்துல வந்து நம்ம நல்லா இருக்கோம், சாப்பாடு போடணும், துணி மணியெல்லாம் போட்டு வெளியில போறோம்னா எத்தனை குழந்தைங்க, எத்தனை உயிர்கள், அவங்களுக்கு அன்னாட சாப்பாட்டுக்கு வழி இல்லாம, உணவு இல்லாம, உயிருக்கு உத்தரவாதம் இல்லாம இருக்காங்க. அவங்களையும் நம்மளுக்கு தகுந்தபடி மாத்தின பிறகுதான் நம்மளால சந்தோஷமா இருக்க முடியும். அந்த எண்ணம் வந்து இளைஞர்களுக்கு வரணும். அந்த சமூக சிந்தனை நிச்சயமா வரணும். பெண்கள் நிறைய பங்கெடுக்கணும். ஏன் பெண்களை சொல்றேன்னா, இப்போ ஆண்களுடைய அரசியல் வந்து வேற மாதிரி, அவங்களுக்கு 2 பேரும் சேர்ந்தாலே ஒரு ஈகோ அது இதுன்னு என்னன்னு அப்படிதான் நான் நினைக்கிறேன். அது உண்மையா இருக்கலாம் அல்லது பொய்யாவும் இருக்கலாம். பெண்கள் அப்படி இல்லை. அந்த ஒரு கோழி குஞ்சு தன்னுடைய குஞ்சு வந்து பருந்துகிட்டு ஆகப்பட்டுறணும்னு அவங்களுக்கு வரும் இல்லையா ஒரு ஆவேசம் தாய் கோழிக்கு, அந்த மாதிரி அவங்களுடைய ஆத்மார்த்தமான ஆவேசம் இருக்கும் எல்லாத்துலயுமே. இப்ப நீங்க பாக்குறீங்க இல்லையா சமயத்துல இந்த ஜல்லிக்கட்டு போராட்டம் ஆகட்டும், இப்ப இந்த மது கடைகளை எடுத்து போராடுறதாகட்டும், பெண்கள் வந்து ரொம்ப ஆத்மார்த்தமா இருக்கும். அப்ப பெண்கள் வந்து நிறைய அரசியலுக்கு வந்தா ஒரு நல்ல மாற்றம் வரும்னு நினைக்கிறேன்.
இதெல்லாம் நடக்கணும். அப்படி ஒண்ணு நடந்துச்சுன்னா என்னுடைய உடல், பொருள், தேவைப்பட்ட ஆவி எல்லாத்தையும் கொடுக்க நான் தயாரா இருக்கேன் அப்படிங்கறது என்னுடைய இந்த ஏற்புரையில நான் சொல்ல விரும்புறேன். பார்க்கலாம். இப்போ கமல் வந்திருக்காரு, ரஜினி வரக்கூடும், நாளைக்கு நயன்தாராவும் வரக்கூடும். நம்புவோம், நம்பிட்டு சந்தோஷமா இருக்கும்.